ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் அல்லது மனைவியை வந்து வசப்படுத்த மோகினியை ஏவல் செய்யும் பிரயோகத்துக்கு பயன்படுத்தப்படும் ஒரு சக்தி வாய்ந்த வசியமை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து ஒரு வசிய வித்தைக்காக நாங்கள் இந்த மோகினி ஏவல் பிரயோகத்தை போட்டுகிட்டே இருக்கோம் சாமி, இந்த மாதிரி நாங்கள் வந்து புக்கிலேருந்து எடுத்தோம், இல்லை வேறு யாராவது சொன்னாங்க சாமி, நாங்களும் போட்டு போட்டு பார்க்குறோம், இது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. எப்பவுமே சொல்லியிருக்கிறேன், அதாவது ஒரு தெய்வ ஒரு தேவதையை வந்து நம்ம வந்து ஏவல் பிரயோகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து ஒரு விதமான ஆற்றல் தேவை, சரிங்களா? அந்த ஆற்றல் வந்து அந்த காலத்தில் இருந்தவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய உடலின் ஆற்றல் மூலிமா, அதாவது வந்து தவ வலிமை மூலிமா வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைய சூழ்நிலைக்கு வந்து அது வந்து ரொம்பவுமே கம்மி தான். அப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான மை வித்தைகள், இந்த மாதிரிய விஷயங்கள், அதாவது இந்த தாந்திரிக முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து எளிமையாக செய்துக்க முடியும், சரிங்களா? அப்படியான முறை தான் இது. இந்த இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து ஒரு மோகினியை வந்து ஒரு ஆண் பெண் வசியத்துக்கு போடுறீங்க அப்படின்னு சொன்னால், அது நீங்கள் வந்து எந்திர பிரயோகம் போட்டாலும் சரி, மந்திர பிரயோகம் போட்டாலும் சரி, பாவை பிரயோகம் போட்டாலும் சரி, குடுவை பிரயோகம் போட்டாலும் சரி, அது உங்களுடைய பிரியம். அதில் எது போட்டாலுமே இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மையை வந்து முறையாக செய்து அதில் வந்து நீங்கள் வந்து சிறிதளவு வந்து அதன் மேலே வந்து தடவி விட்டுட்டு அதற்கப்புறம் பிரயோகத்தை போட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான கைமையான பலன் வந்து கொடுக்கறத நீங்கள் இப்போ கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? அப்போ இந்த மை வந்து எப்படி செய்யணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே இந்த கஸ்தூரி மஞ்சள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து நல்லா சுத்தமான கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அது கூடயே வந்து ஊசிக்காந்தம், கோரோஜனை, அதற்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லவங்கம், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், சரிங்களா? இது எல்லாத்தையும் பூராத்தையும் வந்து சம அளவு எடுத்து நல்லா வந்து வஸ்திரங்காயம் செஞ்சுக்கணும். அதாவது வந்து நல்லா வந்து பொடி மாதிரி செய்து இதை வந்து ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் வந்து உள்ளுக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து கட்டுக்குடி வச்சு சுற்றி கட்டி முறையாக வந்து இதை வந்து ஒரு திரி மாதிரி திரிச்சுக்கிறீங்க. திரி மாதிரி திரித்து ஒரு பெரிய அளவிலான ஒரு மண் அகல் விளக்கில் காரம்பூசி நெய் விட்டு அதில் அதில் வந்து இந்த அதில் வந்து இந்த இதை வந்து போட்டுறணும், சரிங்களா? அதில் இந்த இது செய்து வச்சுருக்கீங்க இல்லையா, இதை போட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா தீபம் மாதிரி ஏற்றிக்கிறீங்க, சரிங்களா? தீபம் மாதிரி ஏற்றி முறையாக வந்து அதற்கு மேலே வந்து இன்னொரு ஆணைக்கன் பட்ட சட்டி ஒன்று, சரிங்களா, கவுத்துற மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க. கவுத்துற மாதிரி பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இதிலிருந்து அந்த திரியிலிருந்து எரிஞ்சு அதிலிருந்து அந்த கறி போய் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆணைக்கன் பட்ட சட்டியில் போய் படிக்கும். அதற்கப்புறம் வந்து இது வந்து நல்லா எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து முறையாக எடுத்து அதற்குள்ளே வந்து ஆவின், சரிங்களா, ஆவின் நெய் வந்து உள்ளே விட்டு அதை வந்து நல்லா சுத்தமாக வலிச்சு அதை வந்து நல்லா சுரண்டி எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து அஷ்டகந்தகம், புனுகு, கோரோஜனை, அதே மாதிரி சந்தனாதி தைலம், இப்படி சொல்லக்கூடிய இந்த அஷ்டகந்தகம், சரிங்களா? இந்த அஷ்டகந்தகத்தை சேர்த்து நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி தேவி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபா உச்சாடனம் கொடுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இதை வந்து முறையாக சேகரிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து முழுக்க முழுக்க எடுத்துகிட்டு போய் இந்த நல்லா பழமையான பெரிய ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து அதுக்குள்ளே குழி தோண்டி அதற்குள்ளே வந்து வாசனை ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு வாசனை திரவியங்கள் அதற்குள்ளே ஊற்றி விட்டு அதற்குள்ளே வந்து இந்த மையை வந்து வச்சுட்டு முறையாக வந்து அதற்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன், சரிங்களா? அந்த எந்திரத்தை முறையாக அதற்கு மேலே பச்சரிசி மாவுனால வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிட்டு அதனுடைய மையப்பகுதியில் ஒரு காராம்பசு நெய்தி ஒன்று எழுதிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான படையிலெல்லாம் போட்டணும். படையிலெல்லாம் போட்டு அதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாரணம் கொடுக்குறீங்க. ஆயிரத்தி எட்டு உச்சாரணம் கொடுத்துட்டு நீங்கள் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து என்ன வரணும்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு மீண்டும் அங்கே போய் வெண்பூசணிக்காயை ஒன்று பலி கொடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த மையை வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, நீங்கள் எப்போவெல்லாம் இந்த மோகினி பிரயோகம் போடுறீங்களோ அப்போவெல்லாம் வந்து இந்த மையை வந்து நீங்கள் சிறிதளவு எடுத்து பிரயோகப்படுத்துறீங்க. நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் ரிசல்ட் கண்கூடாவே பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.